ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளையின் தலைவரும் நிறுவனருமான மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பண்டிட் பாலசுப்ரமணிய ஐயா அவர்களுக்கும், செயலாளர் அவர்களுக்கும், பொருளாளர் அவர்களுக்கும், அனைத்து ஜோதிட பெருமக்களுக்கும் எனது முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை யான்பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. விக்னேஸ்வரா போற்றி. முதலில் என் தாய் தந்தையரை வணங்கிக் கொண்டு எனக்கு முதலில் ஜோதிடம் கற்றுக் கொடுத்த மேட்டூர் மீனாட்சி சொக்கநாதர் ஞான தண்டாயுதபாணி ஆலயத்தின் தலைமை குருக்களும் ஜோதிடருமான தெய்வத்திரு பி. சுப்பிரமணியம் ஐயர் அவர்களிடம் 1995 வருடம் ஜோதிடம் பயின்றேன். என் குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்தது ராசி அம்சம் ரெண்டு மட்டும்தான். நான் சொல்கிறது பூரா பாரம்பரியம்தான். இப்போ நடுவில் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னே அஷ்டவர்க்கம் உயர்நிலை அதெல்லாம் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். ஆதி காலத்தில் கற்றுக்கிட்டதெல்லாம் பாரம்பரியம்தான். இந்த ஒரு ஜோதிடத்துக்கு எனக்கு சின்ன ஒரு விளக்கம் கொடுக்குறேன். இந்த 26/10/1996 கிருத்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்த ஜோதிடர் ஜாதகர், அவர் பிறந்த நட்சத்திரமே புஷ்கர நவாம்சத்தில் இருக்குது. ரெண்டாவது லக்னம். லக்னாதிபன் சுக்கிரன் போய் லக்னத்தை 12ல் மறைகிறாரு. இருந்தாலும் 12ஆம் வீட்டுக்கு அதிபதி லக்னத்தையே உட்காந்து ரெண்டும் பரிவர்த்தனை யோகம். பரிவர்த்தனை யோகம் பெற்றதுனாலையும் சூரியனும் புதனும் சேர்ந்ததே புதாத்தி யோகம். அங்கே சுக்கிரன் தன் வீட்டுக்கு வரும்போது நீச்சனாக இருக்கிற சூரிய பகவான் அங்கே நீச்சத்தை இழக்கிறாரு. நீச்சனின்ற ராசிநாதன் ஆட்சி உச்ச மீதிலே நீச்ச பங்கம் ராஜயோகம் கொடுத்துறாரு. அந்த இடத்துல சூரியன் வலுப்பெறாரு. அந்த சூரியன் சாரம் வாங்கின சந்திரனும் வலுப்பெறாரு. அந்த சந்திரன் 7ஆம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாயும் வலுப்பெறாரு. செவ்வாய் குரு பார்வை, சந்திரனுக்கும் குரு பார்வை. லக்னத்துக்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதி 11ல் இருக்காங்க. இந்த சூரியனும் புதனும் சேர்றதே புதாத்தி யோகம். இந்த சந்திரனும் புதனும் சேர்றதே கல்விக்கு அதிபதி புதனும் சந்திரனும் சேர்றது மிகப்பெரிய யோகம். அன்பு, அதுக்கு ஒரு புலிப்பாணி பாடல். அன்புடன் மதிமால் கூடி அவனியில் உதித்த பாலன் இன்புறு வார்த்தை சீலன் எழில்கண மக்கள் பெண்டிர் தம்பதி அதில் கூடி சற்குண மதியோருவாகி பிரபல நகருக்கு புகழதியாகி விரவிய மனித செம்பொன் மிதமலா தனவானாவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கல்விக்கு அதிபதியான புதனும் சந்திரனும் சேர்றதே மிகப்பெரிய அது ஒரு யோகம். அது சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேர் 7ஆம் பார்வை. பௌர்ணமி நாளில் பிறந்திருக்காரு. பௌர்ணமியில் பிறந்தாலே கதிருடன் மதியும் கூடி கலந்துடன் ராசி நிற்க துதிபெறும் பாசானங்கள் குதித்திட வல்லவனாகி மதிப்பெறும் உலகத்தில் மிகப்பெரிய வல்லவனாக இருப்பான்னு சொல்லி சொல்கிறார் புலிப்பாணி.
அது மாதிரி செவ்வாயை குரு பார்வை பெறதுனால பிரபல செய்பொன் கூடி, செவ்வாயை பொன் குரு பார்க்குறாரு. பிரபல செய்பொன் கூடி பேசும் ஒரு இடத்திலுக்கு தரணியில் உயிர்த்தார்மாந்த சர்க்குணம் அதியோராகி பிரபல நகருக்கு புகழதிகாரியாகி விரவிய மனித செம்பொன் மிதமலா தனவானவன் சொல்கிறார் புலிப்பாணி. அதே மாதிரி 12ஆம் வீட்டுக்கு அதிபதி 12ஆம் வீட்டிலேயே ஆட்சி பலம் பெறாரு. பரிவர்த்தனை யோகத்தில் தன் வீட்டுக்கே ஆட்சி பெறத்துக்கு வராரு. எண்ணிய லக்கணத்துக்கு ஈராறு குடைய கோள்கள் நன்னிய ஆட்சி உச்சம் நட்புடன் இருக்க ஓரை வன்னிய வலைக்கு 12இல் பலத்தோன் சேர மண்ணில் வீரனாய் மன்னனுக்கு சமானமாய் பிழைப்பாங்கிறான். அதுவும் சனி பகவான் வந்து 4 5 கூடிய சனி பகவான் போய் 6ஆம் வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. பிறக்கும்போது இந்த பையனுக்கு 7.5 சனியில் தான் பிறந்தான். 7.5 சனி இதில் தான் பிறந்திருக்கான் விரைச்சனியில். இருந்தாலும் அதுதான் பெரிய யோகம். 6ஆம் வீட்டில் 4 5 கூடிய 6ஆம் வீட்டுக்கு போகும்போது அதே மிகப்பெரிய யோகம். அது பிறந்தது சூரியனுடைய திசையில். சூரிய திசை முடிஞ்சு சந்திரன் திசை 10, செவ்வாய் திசை 7 வருஷம் முடிஞ்சோன்னே ராகு திசை வந்துடும். 17 சூரியன் திசை அதில் ஒரு 3 வருஷம் போட்டுக்கிட்டா கூட 17 3 20 வருஷம் முடிஞ்சோன்னே 18 வருஷம் ராகு திசை. ராகு எங்கே உட்காந்துருக்காரு? காலபுருஷனுக்கு 6ஆம் இடத்துலையும் லக்னத்துக்கு 12ஆம் இடத்துலையும் உட்காந்துருக்காரு. அந்த ராகு உட்காந்துருக்கிற இடம் மிக அருமையான இடம். ஆமேடை எருசுரா நண்டு கண்ணி 5 இடத்தில் கருணாகம் அமைமாயில் பூ மேடை மேல் துயிலும் ராஜயோகம் கொடுத்துருவானா. அந்த ராகு திசை வந்த பின்னாடி தான் அந்த மிகப்பெரிய யோகம் ஆடிச்சு. இந்த பையன் டாக்டருக்கு ஆகிறதுக்கு காரணமே இந்த ராகு திசை தான். ராகு 12ஆம் வீட்டில் இருந்தால், லக்னத்துக்கு 12ஆம் வீட்டில் இருந்தாலும் காலபுருஷனுக்கு 6ஆம் வீட்டில் இருக்கங்காட்டி தான் இவன் வெளிநாடு போய் தான் இவன் படிப்பான். மேற்கொண்டு படிப்பு இதெல்லாமே வெளிநாடு தான். அப்பேற்பட்ட யோகம், இத்தனை யோகமும் இருக்கும்போது இவன் ஏன் டாக்டர் ஆக மாட்டான்? இவன் டாக்டர் மட்டும் இல்லை, 10 டாக்டருக்கு இவன் ஒரு அதிகாரியாக இருப்பான். இவன் போய் அங்கெல்லாம் மேஸ்திரி வேலைன்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி 10 டாக்டருக்கு ஐடியா கொடுக்குற ஆளாக தான் இருப்பான். அப்பேற்பட்ட அந்த ராகு உட்காந்துருக்கிறான்னா அருமையான இடத்துல உட்காந்து அந்த திசையே நடக்குது. அந்த திசை நடக்கும்போது என்ன மிகப்பெரிய யோகத்தை தானே கொடுப்பாரு. 20 வருஷத்துக்கு மேலே ராகு திசை வருது. அந்த ராகு திசை வர்றது மிக யோகம். அந்த யோகத்தில் இருக்காட்டி தான் பெரிய டாக்டர் ஆகி மருத்துவ கேது ஒரு 6ஆம் வீட்டில் உட்காந்து வக்கரம் பெற்ற கிரகங்களோட ராகு சேர்ந்ததுனாவே அது மிகப்பெரிய யோகம். அங்கே சனி பகவான் வக்கரம் பெற்ற ராக கேதா சேர்ந்ததுன்னா அதே மிகப்பெரிய யோகம். அதான் தொழிலில் மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கிறதுக்கு. செவ்வாய் 8ஆம் பார்வையாக பாருங்கள், சனி பகவான் பார்ப்பார், கேதுவும் அங்கேயே 8ஆம் பார்வையாக பார்க்குறாரா? பார்க்கறதுனால தான் அவன் டாக்டருக்கு போயிட்டான். டாக்டருக்கு போனாலும் இவன் ஒரு மேல் அதிகாரியாக தான் இருப்பான். இவன்லாம் ஒரு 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 இதை கூட தொட்டு செய்ய மாட்டான். ஏய் இப்படி செய், அப்படி செய், இப்படி செய். இன்ஜினியர் என்ன பண்ணுறாரு? கட்டடம் கட்டுறதுக்கு ஐடியா போட்டு கொடுத்துறாரு, மேப் போட்டு கொடுத்துறாரு, மற்றவன் தான் கொத்தனார் தானே வீடு கட்டுறான். அது மாதிரி தான் இவர் பெரிய ஒரு அதிகாரியாக தான் இருப்பான்.
அப்படி இத்தனை யோகங்கள் இருக்கும்போது தன்னை போல் அவன் பிள்ளையால வந்துடுறான். இதில் என்ன போய் ஒரு இது இருக்குது சொல்லுங்கள். லக்னாதிபதினா லக்னத்துக்கே வந்துடுறாரு, பரிவர்த்தனை தன் வீட்டுக்கே வந்துடுறாரு, லக்னத்திலே சுபகோள்கள் நிற்கிறாரு இருக்குது. ஜீவனை சுபரே வாழ சீரியர் நோக்கக்கூட பாவர்கள் பார்க்க வெய்யோன் கண்ட பணி போலாகும் ஆவதே ஆயுள் தேக்கம் அறிவியல் மன்னவனாவான். இவன் மற்றவங்களுக்கு ஐடியா தான் சொல்லுவான் தவிர மற்ற ஐடியாவை கேட்டு இவன் நடக்கவே மாட்டான். ராகு தசை 18 வருஷம் அருமையாக இருக்கும். குரு தசை வரும்போது தான் அவனுக்கு கொஞ்சம் ஆட்டம் காட்டும். குரு எங்கே இந்த துலா லக்கணத்துக்கு பகையாளி திசை வரும்போது தான் இவனுக்கு அப்போ தான் தெரியும். 20 மாதம் 38 வருஷம் அதுக்குள்ளே இவங்க காசு பணம்லாம் சம்பாரித்து ஓரளவுக்கு எல்லாம் செட்டில் ஆகிடுவான். அப்புறமேட்டு அப்புறம் அவனுக்கு என்ன கவலை? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. 38 வருஷத்துக்கு பின்னாடி குரு தசை வரும்போது இவனே செட்டில் ஆகி எல்லாம் வசதி வாய்ப்போடு இருக்கும்போது ஒன்றும் கவலை இல்லை. அதுதான் இந்த ஜாதகத்துக்கு எனக்கு தெரிஞ்ச என்னமோ நம்ம குட்டி ஜோதிடரப்பா, எனக்கு ஒன்றும் ஜாதகத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது, ஏதோ தெரிஞ்சதை வச்சு நான் அப்படி சொல்கிறேன். என் குருநாதரை 95ல் கற்றுக் கொடுத்தாரு. ஆனால் என் குருநாதர் கற்றுக் கொடுக்கும்போது என் குருநாதருக்கு 85 வயசு. சொன்னார், இன்னும் 4 வருஷம் தானே உயிரோடு இருப்பேன்னாரு. ஏன் சாமி இப்படி சொல்கிறீங்க? ஐயர் தயவுசெய்து யாராச்சும் ஐயர் இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சுக்குங்க. ஐயர்கிட்ட வந்து ஜாதகம் கற்றுக்கிறேன்னா சர்வசாதாரணம் கற்றுத்தர மாட்டாங்க. ஐயராருன்னு நினைக்கிற அவர் கற்றுத்தரவே மாட்டார். காலில் விழுந்து கையில் விழுந்து கெஞ்சி கூத்தாடி அப்புறமேட்டு தான் கற்றுக் கொடுத்தார். சரிடா என் பையனா சொன்னேன் கற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான், சரி நீனாச்சும் கற்றுக்க, ஏன்னா எனக்கு வாரிசு, நீ வந்த மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக் கொடுத்தார். என் குருநாதர் வாங்கும்போது வெறும் 3 ரூபா. 3 ரூபா கொஞ்சம் காசுக்கு ஆசைப்படுற மனுஷன். 100 ரூபா வாங்கும்போது எனக்கு சம்பளமே ஒரு மாதத்துக்கு 100 ரூபா. 101 ரூபா கொண்டு போய் தட்டத்தில் வச்சேன். வெத்தலை, தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு, கற்பூரம், ஊதுபத்தி இத்தனையும் வச்சு வெத்தலை பாக்கில் 101 ரூபா வச்சேன். இப்படின்னு பார்த்து, என்னடா பொண்ணு பார்க்க வந்த மாதிரி கொடுத்துருக்க, என்னடா அப்படின்னா, ஒன்றும் இல்லை சாமி, அதை கொஞ்சம் கையில் பிடிங்கலன்னு. கீழே வையன், ஏன்டா என்னடா பிராணா வாங்குறேன்னு. சாமி கொஞ்சம் கையில் பிடிங்களா, கையில் பிடிச்ச நீட்டி காலில் விழுந்துட்டேன். எங்கடியும் புருஷன், எங்கடியும் புருஷன், உங்கள் காலில் விழுந்துருக்கா சாமி. அட எந்த நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்க, அப்போ தான் எந்திரிப்பேன். நல்லா நல்லா இருப்பேன், நீ நல்லா இருப்பேன், எந்திரா. அவ்வளோதான். கரெக்டாக அவர் சொன்ன மாதிரி ஆயில கணிக்கிறதுக்கு இன்றைக்கெல்லாம் எப்பேற்பட்ட ஆளாலையும் முடியாது. கரெக்டாக இன்னும் 4 வருஷம் 4 வருஷம் கரெக்டாக இருந்தார். 4வது வருஷம் டிக்கெட் வாங்கிட்டார். சொல்கிறாரு, எனக்கு சனி பக்கம் வராருடா, 4-5 தான் வராரு, நான் வரும்போது இருக்க மாட்டேன். அப்படி அதில் நான் தப்பிச்சிட்டேன்னா ஆயுசு அப்புறம் மேலே எனக்கு 95 100 வரைக்குமே இருப்பேன் அப்படிங்கிற கரெக்டாக ஒரு வருஷத்தில் 89 வயசில் ஆயுசை கணிச்சி சொல்கிறவங்களாம் அந்த கால மனிதர் தான். அவ்வளோ அக்யூரேட்டாக சொல்லுவார். ஒருத்தர் வந்து 5 ரூபா வச்சார் ஜாதகத்து மேலே. ஒரு பிறந்த குழந்தை பிறந்த தேதி காயத்தில் எழுதி கொண்டாந்து வச்சு 5 ரூபா வச்சார். 5 ரூபாயை அந்த பார்த்தாரு, பார்த்து இப்படி நிமிர்ந்து பார்த்தாரு. அவன் பேண்ட்டை சூட்டு பார்த்தானே, ஓடி சேர் எடுத்தான் போகிறான், சேர் எடுத்தான் போட்டார். சரி உட்காருங்க, என்ன உட்காந்தான்.
அந்த வெள்ளை காய்ச்சி எடுத்து என் கையில் கொடுத்தாரு ஜாதகத்தை கணிக்கணும். அவர் இருந்துட்டு என்ன, சாமி நீங்களே கொஞ்சம் கணிச்சு கொடுத்துங்க, கம்முன்னு அவன் என் சிஷியன் நல்லா கணிப்பான், என்ன மாதிரியே தான் இருப்பான் அப்படின்னு கணிச்சு கொடுத்தான்னா எல்லாம் பார்த்துட்டு க்ளீனாக இது பண்ணி பார்த்து எல்லாம் சரி இந்த சீட்டை கொண்டுட்டு போங்க, பையனுக்கு குழந்தைக்கு தண்ணி தோசை இல்லை, அம்மாளுக்கும் தண்ணி தோசை இல்லை, எல்லாம் நல்லாயிருக்கு, கொண்டு போங்க, இன்னொரு நாளைக்கு கொண்டுட்டு வாங்க, அம்சம் போட்டு கொடுக்கணும். இது ராசி மட்டும்தான் போட்டு கொடுத்துருக்கு, அம்சம் போட்டு உங்களுக்கு 40 பக்கம் நோட்டு ஒன்று வாங்கிட்டு வாங்க, எல்லாம் தெளிவாக எழுதி தரேன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். அவர்கிட்ட வந்து ஒரு குழந்தை வயசுக்கு வந்துன்னு சொல்லி சொன்னால் கூட 3 ரூபா கொடுத்துட்டா போதும், மிகப்பெரிய அந்த குழந்தை என்னென்ன கலர் துணி போட்டிருந்ததுனாலாம் சொல்லுவார். எப்படி சாமி இதெல்லாம் டே கம்முனரா ஏன்டா என் உயிரை எடுக்கிறேன் பாரு, எதுவும் கேட்கக்கூடாது, கேட்டால் கம்முனரா அப்படின்றார். அவர் சொல்கிறத நம்ம கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கணுமே தவிர கேட்கலாம் கேள்வியெல்லாம் கேட்டாலும் சொல்லித்தர மாட்டார். அப்பேற்பட்ட மனிதர்கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன் 95ல். அதுக்கு பின்னாடி ஔவையார் சொன்னாங்களே, கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனையும் கொடிது இளமையில் வறுமை கொடிது. அது மாதிரி இளமையில் கொஞ்சம் அப்பா அப்பா சொத்து பத்தெல்லாம் எதுவும் கிடையாது, நானே கையூனி கரணம் போடணும். அதனால் நான் டியூட்டிக்கு போயிட்டேன். இது யார் கேட்டாலும் நட்சத்திரத்தை கேட்டால் நட்சத்திரத்தை வச்சு கோச்சாரத்தை வச்சு அடிச்சு விட்ருவேன். எப்படியா சொன்னேன் எப்படியா சொன்னேன், யோ கொஞ்சம் பார்த்து போயா, கொஞ்சம் உனக்கு டைம் இப்போ கொஞ்சம் அதெல்லாம் சொல்ல, கொஞ்சம் பார்த்து போயான்னு சொன்னேன். பைக்காரன் வந்து எதுக்கு அடிச்சு அவன் கேளு, நீ பார்த்து போன்னு சொன்ன அவன் அடிச்சு வந்து கேள விழுந்துட்டான். என்னையா இந்த நேரத்துலையா சொன்னேன். ஒருத்தனுக்கு பணம் காணவெல்லாம் அவனுக்கு வந்துறியான்னு சொன்னேன். ஆனால் அவன் பணம் வந்துருச்சு, ஏயா உன்னை அவருக்கு பணம் வரும்னு சொன்னேன் வந்துருச்சு, உன்னை பார்த்து போன்னு சொன்னேன். ஏன் சொன்னேன்? கொஞ்சம் உனக்கு டைம் சரியில்லை அதனால் சொன்னேன். நீ இடிச்சு கீழே விழுந்தா அவருக்கு பணம் வந்துருச்சு, இதுக்கு என்ன சொல்கிற? நல்லதும் நடக்குது, நான் உன்னுடைய நேரம் காலத்துக்கு உன் நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி சொன்னேன் அப்படின்னு, அவ்வளோதான். அதே மாதிரி ஒரு திருமணத்தை பற்றி ஒரு சொல்லிடுறேன். கொஞ்சம் இந்த கவுண்டர் இருந்தாருன்னா கொஞ்சம் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அவங்கள பற்றி தான் சொல்ல போகிறேன். நான் இருந்தது பவானி தாண்டி தலவாப்பேட்டைங்கிற ஊரில் இருந்தேன். இருக்கட்டும், அதுக்கு ஒரு இது சொல்கிறேங்க. அந்த ஒரு கவுண்டர் இனத்தவர் எனக்கு ரொம்ப பழக்கம். ஜாதகத்தை மேலே ரொம்ப கேட்பார், கேட்குறதா சொல்லிகிட்டே இருப்பேன். ஆனால் கொஞ்சம் வானா பெருந்துறை போய் ஜாதகம் எடுத்துகிட்டு வரலான்னாரு. சரின்னு பெருந்துறை போய் ஒரு 10 ஜாதகம் எடுத்துகிட்டு வந்தோம். அதே மாதிரி ஈரோடு வந்து கொங்கு வேளாளர் மண்டபத்தில் போய் அங்கே ஒரு 10 ஜாதகம் எடுத்துகிட்டு வந்து எல்லாம் நட்சத்திரத்துக்கு பொருத்தம் பார்த்து மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கடைசியாக இந்த பையனுடைய லக்கணத்துக்கு அந்த பிள்ளையுடைய லக்கணத்துக்கு லக்கண ரீதியாக பார்த்து பார்க்கும்போது 6 6 ஜாதகம் தான் சூட்டபுளாச்சு. அது நல்லா இருக்கிற பொண்ணு வீட்டுக்காரருக்கு இந்த பையனுடைய அப்பா ஃபோன் பண்ணி பேசினா என்னங்கிறாரு, பையனுக்கும் பொண்ணுக்கும் பொருத்தமெல்லாம் இருக்குது, நல்லா இருக்குதுங்க, பையனும் எங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு, ஆனால் கொஞ்சம் தோட்டம் துறவு ஒரு 5 ஏக்கரா 10 ஏக்கரா இருந்தால் பரவாயில்ல அப்படிங்கிறாரு அந்த பெரிய முதலாளி. அவர் அந்த பொண்ணுடைய அப்பாவும் கவுண்டரு, என்னுடைய நண்பரும் கவுண்டரு.
ஆனால் குழந்தை நல்லா போய் பொழைக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இல்லை. பாவம், அவங்களுக்கு மாப்பிள்ளைக்கு தோட்டம் துறவு இருக்கணும். தோட்டம் துறவு இருந்தால் அந்த பையன் எப்படி அயோக்கியனாக இருந்தாலும் கொடுத்துடலாம்னு நினைக்கிறாங்க. இந்த இது வீடியோ பார்க்குறவங்க தயவு செஞ்சு உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து இதெல்லாம் சரட்டை கழட்டி வைக்கிற மாதிரி ஓரம் கழட்டி வச்சுட்டு உங்கள் பொண்ணுடைய வாழ்க்கையை நல்லா இருக்கணும்னு நினச்சி நீங்கள் இது ஈடுபடுங்க. நீங்கள் உங்களுடைய தகுதிக்கேற்ற தகுதியான மாப்பிள்ளை தொலைவுனீங்கன்னா பொண்ணுடைய வாழ்க்கை கெட்டு போயிடும். அதனால் பொண்ணுடைய ஜாதகத்துக்கு பையனுடைய ஜாதகம் இணைஞ்சி வருமா, ஒத்துழைச்சி வருவானா, இவன் கடைசி மட்டும் நம்ம பிள்ளையை வச்சு காப்பாற்றுவானா? பொண்ணு போகிற நேரம் அவன் கோடீஸ்வரன் ஆயிடுவான். ஆப்பக்கூடலில் ஒரு ஜாதகம் பார்த்தேங்க. அந்த ஆள் விருச்சிக லக்கணம், லக்கணத்துக்கு 7ஆம் வீட்டில் குரு, 5ஆம் வீட்டில் சுக்கிரன், சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை, நேர் 6ஆம் வீட்டில் ராகு, அந்த ஆள் பூராட நட்சத்திரம் இருக்குது. இப்படி சொன்னேன், ஐயா நீங்கள்லாம் கொஞ்சம் நல்லா வசதி வாய்ப்பு இருக்குது, படித்த கொஞ்சம் நல்லா படிச்சும் இருக்கிறீங்க, நீங்கள்லாம் இந்த ஊரில் இருக்க வேண்டியதே இல்லை, வெளிநாடு போய் எல்லாம் சம்பாதிக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குய்யா அப்படின்னு. உங்களுக்கு கல்யாணத்துக்கு பின்னாடி தான் யோகம் வரேன்னு கல்யாணம் பண்ணால் அதே மாதிரி போயிட்டான். கல்யாணம் பண்ணி அமெரிக்கா போய் நல்ல பெரிய கோடீஸ்வரனாக இருக்கான். இப்போ அவருக்கு சொல்லும்போது 44 வயசு. உங்களுக்கு பின்னாடி ஒரு குழந்தை இருந்ததுன்னு. இல்லைங்க, நான் ஒரே பையன்தான், நான் ஒரே பையன்தான்னார். இல்லை, உங்கள் அப்பா அவங்க கேட்டு பாருங்கன்னு. அவங்க அப்பா, அப்பா என்னப்பா இந்த ஜோதிடர் வந்து எனக்கு பின்னாடி ஒரு குழந்தை இருக்குன்னு சொல்கிறாரு, என்னப்பா? அப்போ தான் அவங்க அப்பா அந்த பையன் அவங்க பையன்கிட்டயே அவங்க அப்பா சொல்லவே இல்லை. ஆமாப்பா இருந்தது, அது உங்கள் அம்மா வேண்டான்னு சொன்னான், அதனால் உங்கள் அம்மாவை கூட்டி போய் கலைச்சிட்டு வந்துட்டேன். அந்த பையனுக்கு 44 வயசுலேயே தான் அவனுக்கு பின்னாடி ஒரு குழந்தை இருக்குங்கிறது தெரியுது. ஏப்பா இவ்வளோ நாள் என்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சொல்லலை. உங்களுக்கு குழந்தை வந்து 3 குழந்தை இருக்குங்க. இல்லைங்க, எனக்கு ஒரே பையன் தான். ஒரு பையன் இல்லை, உங்கள் வீட்டுக்காரியை கேட்டு பாருங்கள், 2 குழந்தை அபாலிஷன் பண்ணியிருப்பாங்கன்னு. இல்லைங்க, ஒன்று தாங்க அபாலிஷன் பண்ணாங்க, அது மட்டும் ஒன்று மட்டும் அப்படியே அபாலிஷன் பண்ணுங்க, அதை சேர்த்தெல்லாம் நீங்கள் 2ன்னு சொல்லணும், நீங்கள் ஒன்று தான் சொல்கிறீங்க, 3 பண்ணியிருப்பாங்க, இன்னும் 2 பண்ணி கேட்டு சொல்லுங்கன்னு. அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டேன், ஆமாங்க 2 அபாலிஷன் பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. சொல்கிறதெல்லாம் எதுவுமே தவறு போடுறது. ஆனால் ஜாதகத்தை சொல்லணும், ரொம்ப அது மாதிரி ஆராய்ஞ்சு பார்த்து சொன்னோமா எதுவுமே தவறு போடல. துலா லக்கணம், துலா லக்கணத்துக்கு 8ல் செவ்வாய், 8ல் இருக்கிற செவ்வாய் 7 கூடியும் 8ல் போய் மறையிறாரு. துலா லக்கணத்துக்கு 10ஆம் வீட்டுக்கு அதிபதியான சந்திரன் போய் அங்கேயும் 8ல் ரோகிணி நட்சத்திரம். தம்பி உனக்கு இருதார யோகம்ப்பா, கொஞ்சம் பார்த்து யோசனை பண்ணி செய்யுன்னு. அந்த பையன் கேட்கல. அங்கே போனால் அந்த மேட்ரிமோனி தான் இருக்குல்ல, அங்கே இங்கேயும் போய் பிடிச்சி எல்லாம் இது பண்ணி கல்யாணத்தை பண்ணிவிட்டான். கல்யாணம் பண்ணானே நல்லா தான் இருக்கக்கூடாது. அவங்க 15 பவுன் நகை போட்டு கொடுத்துருக்காங்க பொள்ளாச்சியில். 3 மாதம் தான் வந்து பழைச்சான். என்ன தவறு என்னன்னு ஒன்றும் தெரியல. அந்த பொண்ணு பிழைக்க மாட்டேன்னு போயிடுச்சு. அங்கே ஊருக்கு போய் அங்கே போலீஸ் ஸ்டேஷன் சொல்லி இங்கேருந்து அங்கே போலீஸை கூட்டிகிட்டு வந்து பையனை கூட்டிகிட்டு போய் டைவர்ஸ் வாங்கி போட்ட நகை நட்டெல்லாம் எதுவுமே எடுக்காத கட்டின துணியோடு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிடுச்சு.
மீண்டும் வந்து அதை டைவர்ஸ் கொடுத்து நகை நட்டு எல்லாத்தையும் கொடுத்து அந்த பிள்ளையை இது பண்ணி போட்டு கடைசியாக ரெண்டாவது பொண்ணு கட்டி ரெண்டாவது படிக்கிறான். மீண்டும் ஜாதகம் பார்க்க வந்தோம். ஏப்பா நான் 2 தாரேன்னு சொன்னேனே, சரியாக போச்சா? ஆமாங்க, அது நான் கேட்கல, அவசரத்தில் பண்ணிட்டேன். 2 தாரம் 2 தாரம் வந்துடுது. அதே மாதிரி தான் ஒரு இடத்துல இங்கே குமரபாளையம் தான் ஒரு பார்த்தேன், இதே மாதிரி தான் ஒரே பையன் ஒரே பையனா கிடையாது, உங்களுக்கு பின்னாடி இந்த பையனுக்கு பின்னாடி 2 குழந்தை இருக்கணும் அப்படின்னு. அந்தாலும் என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டான். அட ஏன் தெரியுது, நீ வேற என்னையே ஜோசியம் பார்க்குற, ஏய் நான் ஒரே பையன் தான் சொல்கிறேன், நீ 2 பையன் 2 குழந்தை இருக்குங்கிற. சரி நான் அமைதியாக இருந்துட்டேன். சரி நம்ம சொல்கிற தப்பாக கூட இருக்கலாம்ல அப்படின்னு அமைதியாக இருந்துட்டேன். அவங்க வீட்டுக்காரரை கேட்டு கேட்டது என்னங்க என்ன சொன்னாருன்னு அவங்க வீட்டுக்காரியை கூப்பிட்டான். ரத்தனம் இங்கே வான்னு கூப்பிட்டான். இவன் இந்த நம்ம கணேசனுக்கு பின்னாடி 2 பையன் இருக்குன்னு 2 குழந்தை இருக்குன்னு சொல்கிறாரு ஜோசியர் அப்படின்னு. அப்படியா சரி. அந்த அம்மா சொல்லிச்சு, நீ மூடிக்கிட்டு என்ன நீ மூடிக்கிட்டு அவர் சொல்கிறத கேளுன்னுச்சு. ஏன்னா கை காலெல்லாம் வெள்ளை வளர்த்து போச்சு. என்னடா வாயை மூடிட்டு இருன்னு புருஷனை சொன்னா கூட தப்பு, மூடிட்டு இருன்னா அவர் சொன்னதான் கரெக்டு தெரியுமா? நான் போய் 2 குழந்தைய அபாலிஷன் பண்ணிட்டு வந்தேன், உனக்கு என்ன தெரியும்? நீ சம்பாரிச்சு பணம் சம்பாதிக்க சம்பாதிக்க 3 குழந்தை தேவையா, உன் தம்பி பொண்டாட்டி கண்டுபிடிச்சிட்டான் அப்படி சொல்லிச்சு. அப்புறமா ஐயா ஐயா நான் தெரியாமல் திட்டிட்டேன் மன்னிச்சுங்கிறான். ஜோதிடம் பொய்யே இல்லை. ஜோதிடம் மிகப்பெரிய தங்க சுரங்கத்தில் தோண்ட தோண்ட தங்கம், அது மாதிரி தங்க சுரங்கம் மாதிரி இது. நல்லா ஆராய்ச்சி பார்த்து சொன்னோமா எதுவும் தவறு வராது. ஆனால் நல்லா சொல்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணணும். இப்போ இத்தனை யோகமுள்ள பையன் ஏன் டாக்டருக்கு படிக்க மாட்டான்? இந்த பையனுடைய அப்போ தாத்தன் சொத்தே இருக்குது, தாத்தன் சொத்தே இருக்கிறான், தாத்தன் சொத்து இருக்கும்போதே நல்லா இதாக இருக்கிறான். எப்படி அது வீணாக போகும் சொல்லுங்க பார்க்கலாம். அதனால் ஜாதக அமைப்பு இருந்துச்சுன்னா அவன் தன்னை போல் டாக்டர் ஆகுவான், எல்லாமே வக்கீலாகும், மேஜிஸ்ட்ரேட் ஆகுவான், எல்லாமே வருவான். அதனால் ஒன்றும் வீண் போகிறதில்லை. ஜாதக அமைப்பு தான் முக்கியம். அமைப்பு இருந்ததுன்னா அந்த தசாபுத்தி வருது பாருங்கள், கரெக்டாக ராகு திசை 20 வருஷத்தில் ராகு திசை வருது, 18 வருஷம் நடக்குது, அதுக்குள்ளேயே மிகப்பெரிய ஆளாயிடுவான். அவன் என்ன கவலை இருக்குது? அதுதான் அந்த கல்யாண முகூர்த்தம் பார்க்கும்போது இந்த இவங்களுக்கெல்லாம் சொல்கிறது என்னென்னா, தன்னுடைய கௌரவத்துக்கு தன்னுடைய அந்தஸ்துக்கு பார்த்து பொண்ணு பையனை தேர்ந்தெடுக்காதீங்க. பையனுக்கு தோட்டம் துறவு இல்லை பிடிக்கல அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம பிள்ளையை வச்சு அவன் காப்பாற்றுவானா அப்படிங்கிற நினச்சி பார்த்து பொண்ணை கொடுங்க. நீங்கள் பொண்ணு போகிற நேரம் அவன் கோடீஸ்வரனா பிழைப்பான். அதுதான் நான் சொல்ல வர்றது. எனக்கு தெரிஞ்சது என்னமோ என்னமோ இது கொஞ்சம் தான் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டேன், அதை வச்சு நான் சொல்கிறேன். நிறைய பொண்ணுங்க டைவர்ஸ் ஆகிறது கேஸ் இருக்குது, வாழா வெட்டியாக இருக்கிறது காரணமெல்லாம் இதுதான். பொருத்தம் தாராபலம் இல்லாமே பொருத்தம் பார்த்து முடிச்சிடறான். ஒரு தாராபலம் வந்து 2, 4, 6 சாதகதாரை, 8 9 இது ஒரு மைத்திரதாரை, பரம மைத்திரதாரை. இதில் பொண்ணுக்கு தான் தாராபலம் பார்க்கணும், பையனுக்கு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. தாராபலம் இல்லாத நட்சத்திரத்தில் போய் முகூர்த்தம் பார்த்து மண்டபம் கிடச்சிருச்சுன்னு சொல்லி பெருமைக்கு கல்யாணத்தை வச்சிடுறாங்க. அந்த கல்யாணம் பாதியில் நின்று போயிடுது. பிள்ளையுடைய நட்சத்திரத்துக்கு உண்டான பொருத்தம் எடுத்து அன்னைக்கு போய் கோயிலில் வச்சு காலி கட்டுங்க. ஒரு ஐயர் இல்லையா, ஐயரை கூட்டிகிட்டு போங்க, ஐயருக்கு 10-500 கொடுங்க, உட்கார வச்சு கோயிலில் வச்சு நல்ல விதமாக தாலி கட்டிங்க. அப்புறம் வந்து ரிசப்ஷன் வச்சு 50 லட்சம் 1 கோடி ரூபா வச்சு ரிசப்ஷன் வைங்கள, யாருக்கு வேண்டான்னு சொல்கிறான்? பிள்ளையுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்ல. தாராபலம் இல்லாத நீங்கள் கல்யாணம் பண்ணுற கல்யாணம் இதுக்கு தான் டைவர்ஸுக்கு காரணமும் இதுதான். அதனால் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்து எல்லாம் செய்யுங்க. அதான் எனக்கு தெரிய சொல்கிறேன். தெரிய குற்றம் குறை இருந்தால் வந்திருக்க ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு கலங்கரை விளக்கத்துக்கு சமம். இங்கே இருக்கிற எப்படி ஏன் கலங்கரை விளக்கத்துக்கு சொல்கிறேன்னா, நடுக்கடலில் ஒரு கப்பல் தத்தளிச்சுக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் இந்த கலங்கரை விளக்கம் ஒரு 20 மைல் 30 50 மைலுக்கு அந்தாண்ட கலங்கரை ஒளி தெரியும். அந்த ஒளியை வச்சு அந்த கப்பலுடைய மாலுமே கப்பலை ஓட்டி இந்த இடத்துல துறைமுகம் இருக்குன்னு ஓட்டிட்டு வந்து கப்பலில் இருக்கிற பயணிகள்லாம் காப்பாற்றிடுவார். அது மாதிரி ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு கலங்கரை விளக்கமாக இருக்க வேணும். ஒரு இருண்ட வீட்டுக்கு விளக்காக இருக்கணும். பாலில் தண்ணி வச்சு கலந்தாலும் தண்ணீரை நீக்கி பாலை மட்டும் பறக்கணும், அன்னப்பறவை போல் எல்லோரும் நான் சொல்வதில் குற்றம் குறைகள் இருந்தால் குற்றத்தை தவிர்த்து நிறைவு மட்டும் எடுத்துக்க வேண்டும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த தலைவர் செயலாளர் போல அனைவருக்கும் நன்றியினை கூறி நான் விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.